கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 4-5.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாயிருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
4வது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த போர்க்களத்துல நம்ம தனியா இல்ல, நமக்கு போர் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மாம்சத்துக்கு ஏற்ற போர் ஆயுதங்கள் இல்லை, தேவ பலம் நிறைந்த போர் ஆயுதங்கள். தேவ பலம் நிறைந்த போர் ஆயுதங்கள். இதுக்கு மேல நமக்கு என்ன போர் ஆயுதம் வேணும்? நீங்க ஆதியாகமத்துல இருந்து எடுத்து வாசிச்சு பாருங்க, அவருடைய பலம் எப்படிப்பட்டது நமக்கு தெரியும். கர்த்தர் யுத்தத்தில் வல்லவர். இந்த உலகத்துல உங்களை எதிர்த்து ஒரு பெரிய கூட்டம் இருக்கலாம், நீங்க தனியாக ஒருவராக இருக்கலாம். உங்க கூட கர்த்தர் இருந்தால் யுத்தத்துல நீங்க தான் என்ன செய்வீங்க? ஜெயிப்போம். அவருடைய வல்லமை வேதம் முழுவதும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கின்ற இந்த உலகம் அவருடைய மகத்துவத்தையும் வல்லமையையும் பறைசாற்றி கொண்டிருக்கிறது. வானமும் பூமியும் அவருடைய வல்லமையை பறைசாற்றி கொண்டிருக்கிறது. அவருடைய வல்லமை நிறைந்த போர் ஆயுதங்களை அவர் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறாரா. இந்த போர் ஆயுதங்களை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, 5வது வசனம்.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
இதுக்கு முந்தின வசனத்தை ஒரு தடவை வாசிக்கலாம். 4வது வசனம்.
எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளதாய் இருக்கிறது.
இந்த போர் ஆயுதங்களை எதற்கு கொடுத்திருக்கிறாருன்னு சொன்னா, அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு. இந்த அரண்கள் அப்படிங்கிறது ஆங்கிலத்துல ஸ்ட்ராங் ஹோல்டு அப்படின்னு இருக்கும். இந்த அரண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, வரலாறுல பாத்தீங்க, ராஜாக்கள் காலத்துல அவங்கெல்லாம் அந்த கோட்டை கட்டி வச்சிருப்பாங்க, பேலஸ், அரண்மனை. அந்த அரண்மனையை சுற்றிலையும் அவங்களுடைய கோட்டை சுவர் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கு பேர் தான் என்னதுன்னா அரண்கள். இந்த அரண்கள் நம்ம வாழ்க்கையில எங்க இருக்குன்னு பாக்குறீங்களா? உங்க சூழ்நிலை இல்ல, உங்க பிரச்சனை இல்ல, உங்களுடைய சிந்தனையில இருக்கு. இந்த அரண்களை நிர்மூலமாக்குகிறதுக்கு தான் அவர் என்ன கொடுத்திருக்கிறாரா? போர் ஆயுதங்கள்.
அதுவும் நம்ம பலத்துல இதை என்ன செய்ய முடியாது? நிர்மூலமாக்க முடியாது. சாத்தானுடைய தந்திரமே என்ன அப்படின்னா, ஒரு விசுவாசியை அவர் பலத்தில் நிற்க வைப்பதுதான். நம் பலத்தில் நாம் கிறிஸ்தவ வாழ்வை என்ன செய்ய முடியாது? வாழவே முடியாது. கிறிஸ்துவிடமிருந்து நம்மை பிரித்து நம் பலத்தில் சுயமாக நம்மை சிந்திக்க வைப்பது, சுயமாக நம்மை செயல்பட வைப்பது, நம் பலத்தை சார்ந்து கொள்வது, நம் திட்டத்தில் வாழச் செய்வது, அவருடைய தந்திரமே இதுதான். என்றைக்கு நம் பலத்துல, நம்ம புத்தியில, நம்ம சிந்தனையில யோசிக்கிறோமோ அவருடைய சிறந்ததை அங்க நம்ம மிஸ் பண்றோம். ஏன்னா நம் நினைவுகள் அவரது நினைவுகள் இல்லை. நம் நினைவுகளுக்கும் அவர் நினைவுகளுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அவ்வளவு வித்தியாசம். அதனாலதான் நம் பலத்தில் அவன் நிற்க வைக்கிறான். சிந்தனையில என்ன அரண்னு கேக்குறீங்களா? தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக சாத்தான் சொல்லுகின்ற பொய்கள். நல்லா கவனிங்க, அது உண்மையா இருக்கலாம். இந்த நோயில நீ சுகமாக மாட்ட, உன்னோட ரிப்போர்ட் டாக்டர் சொல்லியாச்சு, உன்னால சுகம் பெற முடியாது, சுகம் பெற முடியாத இடத்தில் நீ நிற்கிறாய். அது பொய் இல்லை, அது என்னதுதான்? உண்மைதான். ஆனா வேதத்தின்படி அது என்னதுதான்? பொய். ஏன்னா வேதம் என்ன சொல்லுது? அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். அவருடைய வார்த்தைக்கு எதிரான எந்த உண்மையும் பொய்யே. வேதம் அப்படிதான் சொல்லுது. இஸ்ரவேல் மக்கள் பெரிய அற்புதங்களை பார்த்து கானான் தேசத்துக்கு முன்னாடி போய் வந்து நின்னாங்க. அவங்க உள்ள வேவு பார்க்க போறது தேவனுடைய சித்தம் இல்லை. அந்த மக்கள் ஆசைப்பட்டாங்க, தேவன் அதற்கு இடம் கொடுக்கிறார். உள்ள போய் ராட்சசர்களை பார்த்து, அந்த கோட்டைச்சுவரை பார்த்து பயந்து போய் வெளியில வராங்க. இதை நம்மளால என்ன செய்ய முடியாது? ஜெயிக்க முடியாது. வசனம் சொல்லுது, இப்படி தாங்கள் பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை என்ன செஞ்சாங்களா? பரப்பினார்கள். எண்ணாகமம் 13 கடைசி வசனத்தை பார்த்தீங்கன்னா அதுல சொல்லப்பட்டிருக்கும். துர்ச்செய்தியை பரப்பினார்கள்னு வேதம் சொல்லுது. அங்க ராட்சசர்கள் இருந்தது உண்மையா பொய்யா? உண்மை. அவங்களுடைய கோட்டைச்சுவர் எப்படி இருந்ததுன்னா ரதங்கள் அதுல ஓடுமா. அந்த கோட்டைச்சுவர் மேலதான் ராகாபோட வீடு இருந்தது, அவங்களுடைய ஹோட்டல் இருந்தது. அப்போ அந்த கோட்டைச்சுவர் எப்படிப்பட்டதா இருந்திருக்கும்? ரொம்ப ஸ்ட்ராங். அப்போ இந்த மக்கள் வந்து சொன்னது பொய் கிடையாது, உண்மைதான். ஆனா வேதம் என்ன சொல்லுது? அதுக்கு பேர் என்னது? துர்ச்செய்தி. ஏன் துர்ச்செய்தி? அவங்க சொன்ன செய்தியை கேட்டு அங்க சபை முழுவதும், இஸ்ரவேல் மக்கள் முழுவதும் இரவு முழுவதும் அழுது புலம்புனாங்களாம். அழுது புலம்பி தங்களுக்கு ஒரு தலைவனை ஏற்படுத்தி கொண்டு எகிப்துக்கு போகணும்னு என்ன செஞ்சாங்களா சொன்னாங்க. மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கல்லை என்ன செஞ்சாங்களா? தூக்குனாங்க.
அது உண்மை செய்திதான். ஆனா தேவனுடைய வார்த்தை அந்த சூழ்நிலையை குறித்து என்ன சொல்லியது? உனக்கு பாலும் தேனும் ஓடுகின்ற கானான் தேசத்தை நான் சொந்தமாக கொடுத்தேன், நான் கொடுத்துட்டேன், நீ உள்ள போய் அதை என்ன செஞ்சுக்கணும்? சொந்தமாக்கிக்கொள். இந்த வார்த்தைக்கு அது எதிராக இருந்தது. அதனாலதான் அதுக்கு பேர் என்னது? துர்ச்செய்தி. இந்த துர்ச்செய்தி அவங்க நம்பினதுனால, ஏற்றுக்கொண்டதுனால, அதை ஏற்றுக்கொண்ட மக்கள் ஒருவரும் கானான் தேசத்துக்குள் செல்லவில்லை. அது போலதான் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள் ஒரு பரம கானான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரம கானான் நினைச்ச உடனே பரலோகம் நினைக்காதீங்க. பரலோகம் இல்ல, கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுத்த சுதந்திரம் தான் என்னது? பரம கானான். பரலோகத்துல நம்ம யாரையும் எதிர்த்து போராடணும்னு அவசியம் இல்லை. பரலோகத்துல கண்ணீர் கிடையாது, துக்கம் கிடையாது, பாவம் கிடையாது, சாபம் கிடையாது. கிறிஸ்துவுக்குள் நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன செய்யணும்? விசுவாசத்தோடு காலெடுத்து வைக்கணும். அங்க ராட்சசன் போல நோய் இருக்கதான் செய்யும். ராட்சசன் போல நம்முடைய பிரச்சனைகள் சூழ்ந்து கொண்டு கர்ஜிக்க தான் செய்யும். கோட்டை சுவர்கள் போல அதை சுதந்திரிக்க விடாமல் தடைகள் இருக்கதான் செய்யும். இதுல நாம தான் விசுவாசத்தோடு காலை எடுத்து வைக்கும் போது அதை என்ன செஞ்சுக்குவோம்? சொந்தமாக்கி கொள்ளுவோம். இதை பெற்றுக்கொள்ள விடாதபடிதான் அவன் என்ன செய்யறான்னா, தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான பொய்களை நமக்கு கொடுக்கிறான். இதுல நீ சுகத்தை என்ன செய்ய முடியாது? பெற முடியாது. இதுல நீ விடுதலையை பார்க்க முடியாது. உன்னோட வாழ்க்கை இது இப்படிதான். எல்லாராலையும் நீ ஒதுக்கப்பட்டிருக்கிற, நீ வெறுக்கப்பட்டிருக்கிற, இந்த கட்டுகளுக்குள்ளதான் நான் இருக்கணும். உன்னோட முடிவு கடைசி வரைக்கும் இதுதான், உனக்கு விடுதலையே இல்லை அப்படின்னு சொல்லி சூழ்நிலைகளின் மூலமாக அவன் தருகின்ற எண்ணங்களை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, அந்த பொய்யை நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, அதை திரும்ப திரும்ப நம்ம சிந்தனைகள்ல தியானிக்கும் பொழுது அது நம் சிந்தனைகளில் அரண்களாக மாறுகிறது. ஒரு கோட்டச்சுவர் போல நம்ம சிந்தனையில என்ன செய்யுது? மாறுகிறது. அந்த அரண்கள் தான் உள்ள உள்ள பரிபூரணத்தை, சிலுவையில் அவர் கொடுத்த சுகத்தை, சிலுவையில் அவர் கொடுத்த ஜீவனை வெளிப்பட விடாமல் இந்த அரண் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தடுக்குது. நம்ம நினைக்கிறோம் நோய் சுகத்தை தடுக்குதுன்னு நினைக்கிறோம், ஒரு மனுஷன் நம்ம ஆசீர்வாதத்தை தடுக்கிறாருன்னு நினைக்கிறோம், ஒரு பிரச்சனை நம்ம அதுல சமாதானத்தை பெற விடாம தடுக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனா தடுக்கிறது வெளியில உள்ள எதுவுமே கிடையாது. தடை எங்க இருக்கு? நம்முடைய சிந்தனை. ரெண்டு காதுக்கும் இடையில உள்ள ஒரு சின்ன ஏரியா. போர்க்களம் பெருசுலாம் கிடையாது. எங்க போர்க்களம்? நம்முடைய சிந்தனை. இதுல உள்ள அரண்களை நிர்மூலமாக்குவதற்கு தேவ பலம் நிறைந்த போராயுதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பலத்துல இந்த அரண்களை என்ன செய்ய முடியாது? நிர்மூலமாக்க முடியாது. ஐந்தாவது வசனம் வாசிக்கலாம்.
அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாயிருக்கிறோம்.
அவைகளால், எவைகளால்? போர் ஆயுதங்களால், தேவ பலம் நிறைந்த போர் ஆயுதங்களால். நல்லா பாருங்க, நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி, அவர் வார்த்தைக்கு எதிராக வருகின்ற எந்த எண்ணத்தையும், எந்த ஒரு சின்ன எண்ணமாக இருந்தாலும் அதை நிர்மூலமாக்கி அதை கிறிஸ்துவுக்குள் சிறைப்படுத்துவதற்காக அந்த போராயுதங்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க சந்தேகமா இருக்கலாம், உங்க பயமா இருக்கலாம், உங்க கவலையா இருக்கலாம், உங்களுடைய இரு மனமா இருக்கலாம், உங்களுடைய கசப்பா இருக்கலாம், மன்னியாமையா இருக்கலாம், பாவத்திலிருந்து வெளிவர முடியாத எண்ணங்களா இருக்கலாம், குற்ற மனப்பான்மையா இருக்கலாம், தாழ்வு மனப்பான்மையா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த அரண்களை நாம இப்படிதான் என்ன செய்ய முடியும்? நிர்மூலமாக்க முடியும். நமக்கு பிரச்சனை வெளியில இல்ல, எங்க சிந்தனைகள்ல. போர் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு நம்மை முழு இருதயத்தோடு விசுவாசிக்க வைப்பதற்காக. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.